أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய தூதர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹ் இட்ட கட்டளை பற்றியும் எப்படி மக்களுக்கு சொன்னார்களோ அதுபோல மனிதனுடைய வாழ்வு முறைகளை பற்றியும் அந்த வாழ்க்கை இனிதாய் அமைந்திட யாரை எப்படிப்பட்டவர்களை தலைவர்களாக நியமிக்க வேண்டும் என்பது பற்றியும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். சுருக்கமாக சொன்னால், ஆன்மீகத்தை போதித்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசியலையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இந்த சமூகத்திற்கு சில செய்திகளை உரிய நேரத்தில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எல்லோருக்கும் உண்டு. அதில் இமாமாக இருப்பவருக்கு கொஞ்சம் அதிகம் உண்டு. அந்த அடிப்படையில் இன்றைய முஸ்லிம் சமூகம் எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது, அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மார்க்க அறிஞர் பெருமக்கள் எதை வழிகாட்டுகிறார்களோ அதை நம்மோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அன்பானவர்களே, 18வது நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் 7 கட்டங்களாக நடைபெற இருக்கிறது. அதில் தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி 39 தொகுதியிலும் வாக்குப்பதிவு இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்ல முடிவை நம்மவர்களுக்கு தருவானாக. ஆமீன். ஜூன் 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு அதே தினத்தன்று முடிவுகளும் வெளியிடப்படும். இந்தியா முழுவதும் வாக்காளர்கள் மட்டும் 97 கோடி மக்கள் இருக்கிறார்கள். அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 6.18 கோடி மக்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்கிற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, இவ்வளவு மக்களா என்று. ஏனென்றால் முதல் முதலாக தேர்தல் நடந்த ஆண்டு 1951. அப்போ இந்தியா முழுவதும் வாக்காளர்கள் மொத்தமே 17 கோடி தான். 1951 முதல் தேர்தல் நடந்தபோது மொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கை 17 கோடி. அதில் 85% மக்களுக்கு எழுதவும் தெரியாது, படிக்கவும் தெரியாது. ஆனால் இன்று சுபஹானல்லாஹ் இந்தியா முழுவதும் 97 கோடி மக்கள் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, அதில் பெரும்பான்மையான மக்களுக்கு எழுதவும் தெரியும், படிக்கவும் தெரியும். 1951 முதல் தேர்தல் நடந்தபோது மக்களுக்கு எழுத படிக்க தெரியாது என்பதனால அவருடைய பெயர்களை யார் வாக்காளர் அப்படிங்கிற பெயர் தெரியாது என்பதனால் அவர்களுக்கான ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டு அவருடைய பெயரோடு அந்த சின்னங்கள் பதிவு செய்யப்பட்டது, இணைக்கப்பட்டது. அப்போ இன்ன மனிதருக்கு இன்ன சின்னம் என்கிற போது பெயர் படிக்க தெரியாது, அந்த சின்னத்தை கண்ணால் பார்க்கும்போது என்ன செய்வாங்க, இந்த சின்னத்திற்கு இன்னாருக்கு நாம் வாக்களிக்கிறோம் அப்படிங்கிற முடிவுக்கு வருவாங்க. அன்பானவர்களே, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில முஸ்லிம்களாகிய நாம் நமது கடமை என்ன, முஸ்லிம்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ரெண்டு பார்வை இருக்குது. ஏன்னா நம்முடைய கடமை என்ன என்று நாம் பார்த்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியில் இருக்கிறாங்க, ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்திருக்கிறார்கள். பதவி மோகம் கொண்டவர்களும் நம்மில் சிலர் இருக்கலாம். பணம் ஆசை கொண்டவர்களும் நம்மில் சிலர்கள் இருக்கலாம். அல்லது சில பகைமையின் காரணமாக எதிராளியாக இருக்கக்கூடிய மனிதர்களும் நம்மில் இருக்கலாம். அன்பானவர்களே, ஆக நம்முடைய ஓட்டுக்கள் சிதறி கிடக்கிறது என்பது நாம் ஆழ்ந்து யோசிச்சாதான் தெரியும் என்பது அல்ல, யதார்த்தமாக பார்த்தாலே அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். எத்தனை முறை பட்டாலும் புத்தி பெறாத சமூகமாக இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. எத்தனை கட்சிகள், எத்தனை இயக்கங்கள் இப்படி பிரிந்து கிடப்பதனால் எதிரிக்கு நாம் வழிவிடுகிறோம். யார் அவர்கள்? இஸ்லாத்தை எதிர்க்கக்கூடியவர்கள், முஸ்லிம்களை அழித்தொழிக்க வேண்டும் என்று முடிவு செய்து அதற்காக முயற்சிக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் வழிவிட்டு நம்முடைய வாக்கு வங்கிகளை நாம் சிதறடித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, முஸ்லிம்கள் பல கட்சிகளோடும் பல இயக்கங்களோடும் நான் பெரியவனா நீ பெரியவனா என்கிற அந்த ஈகோ என்கிற அந்த எண்ணத்தோடும் செயல்படுவதனால் ஒரு சீட்டு கிடைச்சாலும் அதை பெருமையாக பேசக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்குது. முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இருப்போம் என்று சொல்லக்கூடிய தலைவர்கள் கூட தன்னுடைய கட்சியின் சார்பாக ஒரு முஸ்லிம் வேட்பாளரை கூட நிறுத்தாத சூழ்நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, இனியும் நாம் பிரிந்து கிடந்தால் நம்முடைய நிலை ரொம்ப மோசமாக ஆகும். ஒரு சின்ன உதாரணம், பிரிவினை எவ்வளவு இழப்புகளை நமக்கு ஏற்படுத்தும், நாம் எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம், நடந்த விஷயம்தான். ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு கவுன்சிலர் தேர்தல் நடக்குது. அதில் முஸ்லிம்கள் தான் அதிகம் அந்த பகுதியில், மற்றவர்கள் குறைவு. மேலோட்டமாக பார்த்தா முஸ்லிம்கள் ஜெயிக்கணும், எளிதாக ஜெயிக்க முடியும். ஆனால் முஸ்லிம்கள் மட்டுமே அந்த கவுன்சிலர் பதவிக்கு 6 நபர்கள் போட்டியிடுகிறார்கள். அதில் நான் பேர் சொல்ல விரும்பலை. ஒருத்தர் 32 வாக்கு வாங்குறாரு, ஒருத்தர் 75, ஒருவர் 184, ஒருவர் 299, ஒருவர் 378, ஒருவர் 528. மொத்தம் வாக்கை பார்த்தா 1406 முஸ்லிம்கள் பெற்ற வாக்கு.
முஸ்லீம் அல்லாத வேறு ஒருவர் முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று ஆர்வம் கொண்ட ஒரு மனிதர் வெற்றி பெறுகிறார். அவர் பெற்ற வாக்கு 589. 1406 பெரிதா 589 பெரிதா என்று சொன்னால், முஸ்லிம்கள் பிரிந்து கிடக்கின்ற போது 589 பெரிதாக அங்கே நிற்கிறது, அவர் ஜெயிக்கிறார். இன்றைய காலகட்டத்தில் முஸ்லிம்களுடைய நிலை இப்படித்தான் இருக்கிறது. அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் ஏராளம் இருக்கிறது தமிழ்நாட்டிலும் பிற மாநிலங்களிலும். ஆனால் என்ன ஆட்சி அப்படின்னு சொன்னால் மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள். முஸ்லிம்களை வேரோடு நாங்கள் அரித்தொழுப்போம் என்று சொல்லக்கூடிய மக்களோடு கூட முஸ்லிம் சமூகம் கூட்டணி அமைத்து கொண்டு வலம் வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, முஸ்லிம்களை ஒழித்தொழிப்பதற்கு பலவிதமான சட்டத்திட்டங்களை கொண்டு வரக்கூடிய மோசமான ஆட்சியில் நாம் இருக்கும்போது CAA மத்திய அரசினுடைய குடியுரிமை திருத்த சட்ட மசோதா அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிறத மட்டும் நாம் யோசித்தாலே நம்ம யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெளிவாயிரும். அந்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் முஸ்லிம்கள் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவார்கள். அதென்ன இரண்டாம் தர குடிமக்கள்? நம்முடைய உரிமைகள் மறுக்கப்படும், ஓட்டு போட முடியாது, சொந்தமாக தொழில் வியாபாரம் செய்ய முடியாது, சொந்தமாக இடம் நிலம் வாங்க முடியாது. சுருக்கமாக சொன்னால் இஸ்லாத்தின் பிரகாரம் நாம் வாழ்வதற்கு கூட அந்த சட்டம் நமக்கு தடையாக இருக்கும். கணவன் மனைவி என்கிற உறவு எவ்வளவு உயர்தரமானது. அந்த உறவு ஏற்படுவதற்கு திருமணம் என்கிற அந்த சுன்னத்தான வழிமுறை ரொம்ப அவசியமானது. ஆனால் அந்த சட்டம் வந்துவிட்டால் இஸ்லாமிய முறை பிரகாரம் திருமணம் கூட நடத்திட முடியாது என்கிற விஷயத்தை நாம விளங்கணும். இறைவனை தொழுவதற்கு இறையில்லம் தேவை, மார்க்கம் இது என்று சொல்லிக் கொடுப்பதற்கு மதரசாக்கள் தேவை. அன்பானவர்களே, புதிதாக ஒரு மஸ்ஜிதையோ அல்லது மதரசாவையோ நாம் உருவாக்கிட முடியாது, அதற்கு அவர்கள் அனுமதி தரமாட்டார்கள். இதுதான் CAA, மத்திய அரசினுடைய குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவினுடைய சட்டம். நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும், நிலங்கள் அவர்கள் வசம் ஒப்படைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
அந்த CAA அந்த சட்டத்தின் மூலமாக பல நெடுங்காலமாக தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய முஸ்லிம் சமூகம், அதில் ஒரு மனிதர் இவர் இந்தியர் அல்ல என்று நிரூபிக்கப்பட்டால், ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஆளை சொல்றேன், நிரூபிக்கப்பட்டால் அவருடைய சொத்துக்கள் பறிக்கப்படும், வியாபாரம் தொழில் எதுவுமே சொந்தமாக என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. நாம் நினைக்கலாம், அதெல்லாம் சாத்தியமா? என்கிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, பான் கார்டு இருக்குது, அது இது இருக்குதுன்னு நாம் என்ன செய்யலாம், சொல்லலாம். ஒரு உண்மையை சொல்கிறேன். இந்திய இராணுவத்தில் ஓராண்டு இரண்டு அல்ல, 30 ஆண்டு காலமாக பணி செய்தவர், இந்த நாட்டுக்காக, தாய் நாட்டினுடைய நலனுக்காக, மக்களுக்காக பாடுபட்ட ஒரு மனிதர் முகமது அஸ்மல் ஹக், அசாம் மாநிலத்தை சார்ந்த இராணுவ வீரர். இப்போது இவருடைய நிலை என்ன தெரியுமா? இவர் இந்தியர் அல்ல, இவர் இந்தியர் அல்ல என்பது தீர்ப்பு. அன்பானவர்களே, 30 ஆண்டு காலம் இராணுவத்தில் பணியாற்றிய இவர் ஒரு இந்தியர் அல்ல என்று தீர்ப்பு வருகிறது என்று சொன்னால், அப்ப CAA என்பதனுடைய அந்த பலன் எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது என்பதை நாம விளங்கணும். அதனுடைய முடிவு முஸ்லிம்களுக்கு எதிராகத்தான் இருக்கும். இதற்கிடையில பாரம்பரியமான இந்தியராக அவர் வந்தவர். அவருடைய தாயினுடைய பெயர் 1952 இந்தியாவினுடைய குடிமக்கள் யார் யார் அப்படிங்கிற பட்டியலில் இவருடைய தாயார் பெயர் இருக்குது. யாருடைய தாயார் பெயர்? இந்த இராணுவத்தில் 30 வருடங்களாக பணியாற்றியவரினுடைய தாயார் பெயர் அந்த பட்டியலில் இருக்கிறது. பிரயோஜனம் இல்லை. 1966 வாக்காளர் பட்டியல், அந்த பட்டியலில் இவருடைய தந்தை பெயர் இருக்கிறது. ஆனால் தற்போது இவர் இந்தியர் அல்ல என்று தீர்ப்பு செய்யப்பட்டு முகாமில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இராணுவத்தில் 30 ஆண்டு காலம் பணி செய்த மனிதருக்கு அந்த நிலை என்று சொன்னால் நம்முடைய நிலை என்ன ஆகும்? நாம் எதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம்? நாட்டினுடைய நிலைமை இவ்வளவு மோசமா இருக்குது. ஒரு முஸ்லீம் முஸ்லீமாக வாழ்வதற்குண்டான சுதந்திரம் பறிக்கப்படக்கூடிய மோசமான ஆட்சியின் கீழே நாம இருக்கிறோம்.
நம்மகிட்ட ஆதார் கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே சமாதானப்படுத்தி கொண்டு நம்முடைய இஷ்டத்துக்கு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். மும்பை உயர்நீதிமன்றம் சில வருடங்களுக்கு முன்பு ஒரு பெண்ணுடைய விஷயத்தில் தீர்ப்பு சொன்னது. இந்த பெண் வங்கதேசத்திலிருந்து சட்ட விரோதமாக இந்தியாவிற்குள் வந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி ஒரு வருட சிறை தண்டனை கொடுத்தது. அந்த பெண்மணி சொல்றாங்க, அப்படிலாம் இல்லை, இதை பாருங்க, இந்திய அரசு கொடுத்த ஆதார் அட்டை என்கிட்ட இருக்குது, பான் கார்டு இருக்குது. அரசு என்ன சொன்னது தெரியுமா? இதுவெல்லாம் நீ இந்தியர் என்பதற்குண்டான ஆதாரம் இல்லை என்று தள்ளுபடி செய்தது. நம்மிடத்தில் பிறப்பு சான்றிதழ் என்பது இருக்க வேண்டும். அதை நாம் எத்தனை பேர் ஞாபகத்தில் வைத்திருக்கிறோம்? எத்தனை நபர்கள் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறோம்? யாரிடத்தில் இல்லையோ அதை எத்தனை பேர்கள் அதை பெறுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம்? அன்பானவர்களை சிந்திக்கணும். நமக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. நம்ம ஊர் பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறோம். சொகுசாக வாழ்வதற்கு என்ன வழி என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். பணம் காசுகளை சம்பாதிப்பதற்கு குறுகிய வழியில குறுகிய காலகட்டத்தில் சம்பாதிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறோம். முதல்ல நாம் முஸ்லீமாக வாழ்வதற்கு எத்தனை தடைகள் நமக்கு முன்னால் இருக்கிறது என்பதை பற்றி நாம் யோசிக்கணும். நமக்கு மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய பெயர்கள் அரசு தொடர்பான ஆவணங்களில் சரியாக பிழையின்றி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அன்பானவர்களே, முஸ்லிம்களில் பெரும்பாலான மனிதர்களுக்கு ஒற்றை பெயர் என்பது கிடையாது. 2 பேர், 3 பேர், 4 பேரையும் சேர்த்து ஒரே பேரா வச்சிருவாங்க. கூப்பிடுறது இன்னொரு பேரா இருக்கும். அரசு ஆவணங்களிலே அதுல நாம சொல்ற அந்த பேரு அவனுக்கு புரியாது, அவன் வேற ஒரு பேரை எழுதி வச்சிருப்பான். பேர் திருத்தங்கள் மட்டும் முஸ்லிம்களுடைய விஷயத்தில் ஏராளம் இருக்கிறது. அதில் ஆவணங்களை நம்முடைய பெயர்கள் சரியாக இருக்கிறதா, முகவரி சரியாக இருக்கிறதா என்று நாம் என்ன செய்யணும், பார்க்கணும். ஆனால் நாமல் அறியாமல் இருந்து கொண்டிருக்கிறோம். நகரங்களிலும் கிராமங்களிலும் கூட எத்தனையோ மனிதர்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு இல்லை. பண மதிப்பு இழப்பு என்பது 2000 ரூபாய் செல்லாது, 1000 செல்லாது, 500 செல்லாது அப்படின்னு சொல்லி அரசு அதிகாரிகள் அறிவிப்பு செய்கிறார்கள். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட 2 வயசான பெண்மணிகள் என்கிட்ட 500 ரூபாய் இருக்குது, 1000 ரூபாய் இருக்குது, அதெல்லாம் எப்போ தடை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம புலம்பக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். மக்களுடைய மனோநிலை அறியாமையில் அப்படித்தான் இருக்கிறார்கள்.
அன்பானவர்கள், நம்முடைய பிறப்பு சான்றிதழை நாம் சரியாக இருக்கிறதா என்பதை நாம் சரிபார்த்துக் கொள்வதும், அதில் ஏதாவது பிழைகள் பிரச்சனைகள் இருந்தால் அதை சீர் செய்து வைத்துக் கொள்வதும் நம் மீது கடமை என்பது மட்டுமல்ல, நம்முடைய உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் அதை எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயம் நம்மிடத்தில் இருக்கிறது. நாம என்ன செய்கிறோம்? ஒவ்வொரு கட்சியை சார்ந்து ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்து பிரிந்து கிடக்கிறோம். அல்லாஹ் நாளை மறுமையில் இது தொடர்பாக கேள்வி எழுப்புவார். நாம் ஒன்றுபட்டு நின்றால்தான், ஒற்றுமையாக பலம் நின்றால்தான் நம்முடைய பலத்தை நாம் விளங்க முடியும். கண்ணியத்திற்குரியவர்களே, சொகுசாக வாழ்வதற்காக வேண்டிய அல்ல, ஒரு முஸ்லீமாக நாம் வாழ வேண்டாமா? எத்தனை முறை அடிபட்டாலும் அதே பாதையில் நாங்கள் பயணிப்போம் என்று பிரிந்து கிடந்தால் அந்த இழப்பு நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் பாதிக்கும் நிச்சயம். நம்ம பிள்ளை சந்தோஷமா இருக்கணும், சந்தோஷமா வாழணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறோம். அதற்காக நாம் எவ்வளவோ சிரமப்படுறோம். ஆனா அது மட்டும் போதாது, காசு பணம் மட்டும் போதாது. நாளைக்கு நீ இந்தியர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா நம்முடைய சொத்துக்கள் எல்லாம் முடக்கப்பட்டு விடும். பாதிப்பு யாருக்கு? நம்மையும் கடந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு. அன்பானவர்கள், நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏமாந்து கொண்டே இருக்கக்கூடாது. பெரும் பெரும் கட்சிகள் கூட முஸ்லிம்களுக்கு எங்களுடைய உள்ளத்தில் இடம் எப்பொழுதும் உண்டு என்று சொல்லக்கூடிய கட்சிகள் கூட ஒரு இஸ்லாமிய வேட்பாளரை கூட நிறுத்தாத ஒரு இழிநிலை நமக்கு முன்னால் இருக்கிறது. அதை தட்டி கேட்கும் தைரியம் யாருக்கு இருக்கிறது? பின்னால் பேசுவார்கள், ஒளிந்து பேசுவார்கள், மறைந்து பேசுவார்கள், அவ்வளவுதான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்வார்கள், ஒரு முஸ்லிம் இரண்டு முறை ஒரே பொந்தில் கொட்டுப்பட மாட்டான் என்பதாக சொல்வார்கள். ஒரு பொந்துல ஒரு விஷஜந்து இருக்குது, தெரியாம கையை விட்டான், கடிச்சிருச்சு. ரெண்டாவது தடவை கை விடுவானா? விடமாட்டான் என்றார்கள் ஒரு முஃமின் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப ஒரு முஃமினுடைய அடையாளம் அப்படி இருக்க வேண்டும், ஏமாந்து கொண்டே இருக்கக்கூடாது. அன்பானவர்களே, நாம் என்ன செய்கிறோம்? ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். பிரிந்து கிடந்தால் அது எதிராளிக்கு நாம் வழிவிடுவதற்கு சமம். அவனை ஜெயிக்க வைப்பதற்கு நாம் வீழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்பானவர்களே, முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் அபு இஸ்ஸா என்ற ஒரு கவிஞன் இருந்தான். அவனுக்கு என்ன வேலை? நபியையும் நபியை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களையும் கவிதையால் திட்டிக் கொண்டே இருப்பான், கவிதையால் ஏசுவான். அவன் பத்ரு களத்தில் கைதியாக பிடிக்கப்படுகிறான். முஸ்லிம்களுடைய கைவசத்தில் கைதியாக அவன் இருக்கின்ற நேரத்திலே அவன் கெஞ்சுகிறான். என்ன சொன்னான் நபியிடத்திலே?
நான் ஏழையாக இருக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவன் நபியிடத்திலே கெஞ்சிய போது அவனிடமிருந்து எந்த ஃபித்தியாவும் எந்த காசு பணமும் வாங்காம இரக்க குணம் கொண்ட ஈருலக தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை விடுவித்தார்கள். மக்காவுக்கு போனான். போன பின்னாடி சும்மா இருப்பானா? மீண்டும் அதுபோலவே அவன் நபியையும் முஸ்லிம்களையும் ஏசி பேசி கவிதையாக படித்தான். உஹது யுத்தத்திலே மீண்டும் கைதியாக பிடிக்கப்பட்ட போது மீண்டும் அவன் நபியிடத்திலே கெஞ்சிய நேரம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை, ஒரு முஃமின் இரண்டு முறை ஏமாற மாட்டான், கொட்டுப்பட மாட்டான். நாம் எல்லாம் முஃமின் என்று சொல்கிறோம். ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடக்கும் போதெல்லாம் ஏமாந்து விடுகிறோம். தனிப்பட்ட கோபத்தின் காரணமாக வேறு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஏராளம். அன்பானவர்களே, தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக, தனிப்பட்ட ஈகோவின் காரணமாக நம்முடைய சமுதாய நலனையே சீரழிக்கக்கூடிய நிலைக்கு இஸ்லாமிய தலைவர்கள் சிலர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். முஸ்லிம்களை வாக்கு வங்கியாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் ஒரு பக்கம், முஸ்லிம்களை எதிரியாக பார்க்கக்கூடிய தலைவர்கள் இன்னொரு பக்கம். முதல்ல முஸ்லிம்களை யார் எதிரியாக பார்க்கிறார்களோ அவர்களிடமிருந்து நாம தப்பிக்கணும் அப்படின்னு சொன்னா முஸ்லிம் சமூகம் ஒன்றுபட்டு இருக்கணும். நமது ஊரில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று எல்லோர்களும் ஒன்று கூடி கருத்து பரிமாற்றம் கொண்டு கருத்தில் ஒற்றுமை ஏற்பட்டு ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டும் என்கிற முடிவை எடுக்க வேண்டும். இது நமது ஊரில் மட்டுமல்ல, எல்லா இடங்களிலும் நடந்தால்தான் முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக வாழ்வதற்குண்டான சூழல் இன்ஷா அல்லாஹ் ஏற்படும். ஊபியில் தேவ்பந்த் மதரசா இருக்கக்கூடிய பகுதியில் முஸ்லிம்கள் அதிகம். ஆனால் ஜெயிக்கிறது யாரு? முஸ்லிம்கள் அல்ல. கேரளாவில் பல இடங்களிலே முஸ்லிம்கள் தோல்வி அடைகிறார்கள். என்ன காரணம்? ஒரு இடத்தில் முஸ்லிம்கள் அதிகமாக வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அங்க ஒரு முஸ்லீம் அந்த இடத்துல வேட்பாளராக நின்றா அவன் ஜெயிப்பான். 10 பேர் நின்றா அந்த ஓட்டுக்கள் சிதறும், எதிராளி அவன் ஈஸியாக ஜெயித்து விடுவான். அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்குது. அன்பானவர்களே, ஓட்டு போடுதல் என்பது நாம் சாட்சி சொல்வதற்கு ஒப்பானது, பரிந்துரை செய்வதற்கு ஒப்பானது. அது நம்மீது கடமை. இந்திய அரசினுடைய சட்டம் நமக்கு அதை சட்டமாக கடமையாக ஆக்கி தந்திருக்கிறது. ஜனநாயக கடமை என்பது மட்டுமல்ல முஸ்லிம்களுக்கு, அது நம்முடைய சமய கடமையும் கூட. ரெண்டு கடமை, ஜனநாயக கடமை ஓட்டு போடுறது, மார்க்கத்தின் பார்வையில் சமய கடமை, மார்க்கத்தினுடைய கடமை. நாம் என்ன செய்யணும்? யார் வேட்பாளர்களில் சிறந்தவர் என்பதை தேர்வு செய்யணும். ஒருத்தன் நல்லவன் ஒருத்தன் கெட்டவன் அப்படி இருந்தா கெட்டவனை விட்டுட்டு நல்லவனை என்ன செய்யணும்? தேர்வு செய்யணும். அதாவது நம்மை ஆள்வதற்கு இவன் தகுதியானவன் என்பது என்று அடையாளம் காட்டணும், சாட்சி சொல்லணும். அப்படி அடையாளம் காட்டக்கூடிய நிலைதான் நாம் வாக்களிப்பது. இவன் நல்லவன், இவன் சிறந்தவன் என்பது என்று நாம் ஓட்டு போடுவதன் மூலமாக பரிந்துரை செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அதற்காக லஞ்சம் பெறுவது கூடாது. அதற்காக பணம் காசுகளை வாங்கிக் கொள்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. சாட்சியாளர்கள் நீதமானவர்களாக இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. அன்பானவர்களே, ரெண்டு பேருமே மோசமான ஆளா இருந்தா, நல்லவன் இல்லை அப்படின்னு இருந்தா என்ன செய்யறது? யார் பெரிய திருடனோ அவனை விட்டுட்டு சின்ன திருடனை என்ன செய்யணும்? கை காட்ட வேண்டியதுதான். இதுதான் யதார்த்தம். ரெண்டு பேருமே மோசம் என்பதற்காக நாம் வாக்களிக்காமல் இருந்தால் நம்முடைய வாக்குகள் கள்ள ஓட்டுகளாக மாறுவதற்கு நாம் வழிவகை செய்தோம் என்று அர்த்தம். கெட்டவன் பெரிய திருடன் என்ன செய்வான்? அவன் வந்துடுவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அன்பானவர்களாக, ஓட்டு போடுதல் என்பது ஜனநாயக கடமை மட்டுமல்ல, அது சமய கடமை, மார்க்கத்தினுடைய கடமை என்பதை நாம புரியணும். இதுல ஏதாவது நன்மை கிடைக்குமா? இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். முகத்தை சுத்தமாக வைக்கணும்னு ஆசைப்படுறோம். முகத்தில் தண்ணி வச்சு கழுகுனா முகம் தானாக சுத்தமாயிரும். ஆனால் அதே மனிதன் ஒளி செய்யணும் அப்படிங்கிற நீயத்தோட முகம் கழுவுறான் அப்படின்னு சொன்னால் அதற்கு நன்மையும் கிடைக்கும், முகமும் சுத்தமாகும். அதுபோல வாக்களிக்கின்ற போது, யா அல்லாஹ், என்னை சாட்சியாளனாக நீ ஆக்கி இருக்கிறாய், பரிந்துரை செய்யக்கூடிய இடத்தில் என்னை வைத்திருக்கிறாய், நான் உன்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக, நீ இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக, உன்னுடைய ரசூல் சொன்ன கடமையை நிறைவேற்றுவதற்காக நான் இந்த இடத்தில் இருக்கிறேன். என்னுடைய அறிவுக்கு இவன் சிறந்தவன் அவனை விட என்கிற போது அதற்காக நான் வாக்களிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நியத்து செஞ்சு வாக்களிச்சோம் அப்படின்னு சொன்னா அதற்கு இன்ஷா அல்லாஹ் நன்மை உண்டு என்பதை நாம் புரியணும். நமக்கு மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு வேணும். யாருக்கு வாக்களிக்க வேண்டும்? எங்கள் அத்தா அந்த கட்சியில் இருந்தார், நாங்கள் பாரம்பரியமாக அதுக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படின்னு சொன்னால் அவன் நல்லவனாக இருந்தால் பரவாயில்லை, முஸ்லிம்களுக்கு விரோதியாக இருந்தால் என்ன செய்வது? அன்பானவர்கள், அதனால நம்முடைய மன பிரச்சனைகள், குழப்பங்கள், ஈகோ இதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் ஒன்றிணைந்து என்ன செய்யணும்? ஒவ்வொரு ஊரிலும் நாம் ஒருவரை முடிவு செய்யணும். நம்ம பகுதியில் யாரெல்லாம் வேட்பாளராக இருக்கிறார்கள், அவர்களில் யார் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னு சொன்னாலும் முஸ்லிம்களுக்கு எதிராக இல்லாமல் அனுசரணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யணும்? பேசி அவர்களை நாம் தேர்வு செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல மனிதரை ஆட்சியாளராக நம்மவர்களுக்கு தருவானாக. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஃமின்களும் முஸ்லிம்களும் இறைவனுக்கு பயந்து வாழ்வதற்கும் இறை கடமையை நிறைவேற்றுவதற்கும் உண்டான சூழலை ஏற்படுத்தி தரக்கூடிய நல்ல ஆட்சியாளர்களை வல்ல ரஹ்மான் தந்து அருள் புரிவானாக. இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஃமின்களும் முஸ்லிம்களும் ஒற்றுமையோடு இருப்பதற்குண்டான சூழலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்து அருள் புரிவானாக. சமய வேறுபாடுகள் கடந்து எல்லா மனிதர்களும் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய நல்ல ஒரு ஆட்சியாளரை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.